அப்பர் கோவை அப்படிங்கிற அப்பகோவை இந்த கொடியை வந்து எப்படி வளர்க்கலாம், கிழங்கு மூலியமாக தான் வளர்க்க முடியுமா அப்படின்னா இல்லை, நம்ம கட்டிங்ஸ் மூலியமாகவும் வளர்க்கலாம். இப்போ நான் கையில் வச்சுருக்கேன் இல்லைங்க, இந்த மாதிரி கட்டிங்ஸை தான் இந்த கவரில் போட்டு வச்சேன். அதுவும் இதுலையாவது நீள நீளமாக இருக்குது, இதில் எல்லாம் குட்டி குட்டி கட்டிங்ஸ் தான் போட்டு வச்சேன். இப்போ பாருங்கள் எப்படி ஃப்ரெஷ்ஷாக துளிர் விட்டு வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்பகோவை கொடியை கட்டிங்ஸு, கிழங்கு, விதைகள் மூலியமாகவும் வளர்க்கலாம். ரொம்ப ஈஸி தான் வளர்க்குறது. இதுக்கு ரொம்ப மெனக்கட்டெல்லாம் வளர்க்கணும் அப்படின்னு இல்லை. நம்ம கட்டிங்ஸ் போட்டு நிழலில் வச்சாலே அது வந்து ஒரு வாரத்துலேயே துளிர் விட்டு வளர ஆரம்பிச்சிரும். அப்பக்கோவையோட பயன்கள் என்ன அப்படின்னா சளி பிரச்சனைக்கு ரொம்பவே பெஸ்ட்டு. அதே மாதிரி கிராமங்களில் அதிகமாக மாடு வச்சுறவங்களுக்கு தெரியும், மடிநோவு வந்துச்சுனாலோ இல்லை புண்ணு இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா இதை அரைச்சி அந்த புண்ணில் போடுவாங்க. மாட்டுக்கு மடிநோவு வந்துச்சுன்னா வெங்காயம், மஞ்சள், அப்பக்கோவை இதெல்லாம் சேர்த்து அரைச்சி மடிக்கு போட்டு விடுவாங்க. சளி பிரச்சனைக்கும் ரொம்ப பெஸ்ட்டு. நம்ம ரசத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம், துவையல் மாதிரியும் அரைச்சும் சாப்பிட்லாம். இதில் ஒரு விதமான பேட் ஸ்மெல்லும் வரும்.